கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு துன்பம் தரும் அனுபவம். இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர். யோபு 4:3. பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா தனது முதுமை காலத்தில் ஒரு நாள் மிகவும் நெஞ்சுவலியால் அவதிப்பட்டாராம். தனது மருத்துவருக்கு ஃபோன் செய்து, நெஞ்சுவலி அதிகமாக இருக்குது, எனவே எங்கள் வீட்டுக்கு உடனே வருமாறு அவரிடம் ஃபோன் செய்து அவரை அழைத்தாராம். அதற்கு மருத்துவர், எனது கிளினிக்கில் நிறைய நோயாளிகள் காத்திருக்கின்றனர், எனவே தன்னால் வர முடியாது, ஏன் நீங்கள் கிளினிக் வர வேண்டியதுதானே என்று ஃபோனில் பதில் சொன்னாராம். அதற்கு ஷா, தன்னால் எழுந்து நடக்க முடியவில்லை, காஃபி போட்டு கூட குடிக்க முடியவில்லை, தொடர்ந்து நிற்கவே முடியவில்லை என்று தனது பலவீனத்தை சொன்னாராம். சரி என்று மருத்துவரும் பெர்னார்ட் ஷா வீட்டிற்கு வந்தாராம். மாடியில் தங்கியிருந்த பெர்னார்ட் ஷாவை பார்க்க படியேறினார். பெர்னார்ட் ஷாவை காட்டிலும் வயது முதிர்ந்த அந்த மருத்துவருக்கு படியில் ஏறும்போது மூச்சு வாங்கவே நெஞ்சை பிடித்தபடி சேர்லில் அமர்ந்து விட்டாராம். இதை பார்த்து பதறிப்போன பெர்னார்ட் ஷா எழுந்து சூடாக காப்பி போட்டு வந்து டாக்டருக்கு கொடுத்து அவரின் நெஞ்சை தடவியபடி நின்றார். டாக்டர் காஃபி குடித்து முடித்து கூலாக தனது பேப்பர் பேடை எடுத்து 30 பவுண்ட் பில் எழுதி பெர்னார்ட் ஷா கையில் கொடுத்தாராம். பெர்னார்ட் ஷா சிரித்து கொண்டு டாக்டரை பார்த்து, என்னப்பா டாக்டர் இது, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உனக்கு நெஞ்சுவலி வந்து நான் தானே பணிவிடை செய்தேன், எனக்கு பில் எழுதி தருகிறாயே என்று கேட்டாராம். அதற்கு டாக்டர், உங்களுக்கு பார்த்த வைத்தியந்தாங்க, இந்த வைத்தியத்திற்கு தான் இந்த ஃபீஸ் என்றாராம். மீண்டும் டாக்டர் சொல்ல, ஃபோனில் என்னிடம் என்ன பிரச்சனை என்று சொன்னீர்கள், எழுந்து நடக்க முடியவில்லை, காஃபி போட்டு குடிக்கவில்லை என்று சொன்னீர்கள். ஆனால் இப்பொழுது எனக்கு காஃபி போட்டு தந்தீங்க, தொடர்ந்து நிற்க முடியலை என்று சொன்னீங்க, இப்பொழுது அரை மணி நேரமாக நிற்கிறீர்கள். உங்கள் கஷ்டத்தை மட்டும் பார்த்தீர்கள், ஆனால் அவை பெரிதாக தெரிந்தது. இப்பொழுது எனது கஷ்டத்தை பார்த்தால் உங்கள் கஷ்டம் மறைந்து விட்டது என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, யோபுவுடைய வாழ்க்கையிலும் கூட வேதவசனம் சொல்லுகிறது, இப்பொழுதோ துன்பம் உனக்கு நேரிட்டபடியினால் ஆயாசப்படுகிறீர், அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர் என்று அவரது துன்பத்தை குறித்து சொல்லப்படுகிறது. ஆனால் நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர் என்று அவரை குறித்து சொல்லப்படுகிறது. ஆம், அவரது துன்பம் கொடியதாய் இருந்தாலும் தன் சிநேகிதருக்காக அவர் ஜெபித்தார், அவர்களுக்காக புத்தி சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருக்கும் வருகின்ற துன்பங்கள் அது நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. பிறருடைய துன்பங்களில் நாம் அவர்களுக்கு ஆறுதல் செய்யவும், அவர்களை தேற்றவும், அவர்களை தைரியப்படுத்தவும், இப்படிப்பட்டதான துன்பத்தின் கஷ்டத்தின் பாதைகளில் நாம் நம்மை நடத்தி பிறருக்கு ஆசீர்வாதமாக வைத்து நம்மையும் இரட்டிப்பான நன்மைகளை காண்பதற்கு ஆண்டவர் அனுகிரகம் செய்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. யோபு பக்தனுடைய வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்கள் நெருங்கி வந்தாலும் அதன் மூலமாய் அனுபவத்தை கற்றுக்கொண்டு அநேகருடைய இளைத்த கைகளை திடப்படுத்தினார் என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அதே போல தனது வாழ்க்கையிலும் சிநேகிதனுக்காக ஜெபித்த போது இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். எங்களது வாழ்க்கையிலும் துன்பங்கள் கஷ்டங்கள் வரும்போது அதை அனுபவமாக நாங்கள் அதை அனுபவித்து கொண்டு ஆண்டவரே அநேகருக்கு நாங்கள் ஆறுதலாய் இருப்பதற்கு தக்கதாய் அதை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.